Hallelujah, praise the Lord. புதிய வாழ்வு தரும் புனித ஆவியே, பரிசுத்த தெய்வமே, பரலோக தீபமே. புதிய வாழ்வு தரும் புனித ஆவியே, பரிசுத்த தெய்வமே, பரலோக தீபமே. இருள் நிறைந்த உலகத்திலே வெளிச்சமாய் வாருமையா. இருள் நிறைந்த உலகத்திலே வெளிச்சமாய் வாருமையா. பாவ இருள் நீக்கி பரிசுத்தமாக்கும் பரமனே வாருமையா. பாவ இருள் நீக்கி பரிசுத்தமாக்கும் பரமனே வாருமையா. வர வேண்டும் வல்லவரே, வர வேண்டும் நல்லவரே, வர வேண்டும் வல்லவரே, வர வேண்டும் நல்லவரே. புதிய வாழ்வுத புனித ஆவியே, பரிசுத்த தெய்வமே, பரலோக தீபமே. கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வாழ்வு தரும் உணவு நானே என்கிற தலைப்பிலே நற்செய்தியை பறைசாற்றவிருக்கிறேன். யோவான் ஆறு வசனம் முப்பத்தி ஐந்தை வாசிக்க கேட்போம். இயேசு அவர்களிடம், வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது. அல்லேலூயா, பிரேஸ் the Lord. பிரியமானவர்களே, கவனமாக கேளுங்கள். வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது என்கிறார் ஆண்டவர். தன்னை சோதிக்க வந்த சாத்தானிடம், மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர் என்கிறார். சமாரிய பெண்ணிடம், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கும் எவருக்கும் என்றுமே தாகம் எடுக்காது. நான் கொடுக்கும் தண்ணீர் அதை குடிப்பவருக்குள் பொங்கி எழும் ஊற்றாக மாறி நிலை வாழ்வு அளிக்கும் என்றார். இயேசு கொடுக்கும் பசி எடுக்காத உணவும் தாகம் எடுக்காத தண்ணீரும் எதுவென்றால் அது இறை வார்த்தை.
இறை வார்த்தை என்பது இயேசு கிறிஸ்துவையே குறிக்கிறது. அவரே வாழ்வு தரும் உணவு. அவ்வுணவு ஆன்ம உணவாகவும் உடல் உள்ள ஆன்ம சுகத்தையும் பலத்தையும் நீடிய வாழ்வையும் நிலை வாழ்வையும் கொடுக்க வல்லதாக இருக்கிறது. Praise the Lord. யோவான் ஒன்று வசனம் ஒன்று மற்றும் மூன்றை வாசிக்க கேட்போம். தொடக்கத்தில் வாக்கு இருந்தது. அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது. அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. அனைத்தும் அவரால் உண்டாயின. உண்டானது எதுவும் அவரால் அன்றி உண்டாகவில்லை. அல்லேலூயா. Praise the Lord. பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொடக்கத்திலிருந்தே இருக்கிறார். மூன்று ஆட்களுள் ஒருவராகவும் ஒரே கடவுளாகவும் இருக்கிறார். உண்டானது அனைத்தும் அவரால் தான் உண்டானது. நம் மீது கொண்ட அளவு கடந்த அன்பினால் நாம் வாழ்வு பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வார்த்தை மனிதரானார். நம்மிடையே குடிகொண்டார். மனுக்குலத்தை பாவத்திலிருந்து மீட்பதற்காக சிலுவையிலே ஏராளம் பாடுகள் பட்டு மரித்து உயிர்த்து என்றென்றுமாக நமக்காக நம்மோடு வாழ்கின்றார். இயேசு கிறிஸ்து விண்ணிலிருந்து வந்தவர். ஆகவேதான் விண்ணிலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை யாராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார் என்கிறார் இயேசு. ஆகவே பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் தூய ஆவியில் நிரம்பி இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். வாழ்வு தரும் உணவை பெற்றுக்கொள்வீர்கள். உங்கள் ஆன்மா அக்களித்து அகமகிழும். இறுதியில் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வீர்கள். பிரியமானவர்களே, பரலோகம் செல்ல விரும்பினால் வாழ்வு தரும் உணவாகிய இறை வார்த்தையை வயிறார உண்ணுங்கள். தூய ஆவி என்னும் தண்ணீரை தாகம் தணிய பருகுங்கள். அப்பொழுது உன்னத வல்லமையால் நிரப்பப்பட்டு கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்த பரிசுத்த வாழ்வு வாழ்வீர்கள். நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வீர்கள். Praise the Lord. யோவான் ஆறு வசனங்கள் நாற்பத்தி எட்டு முதல் ஐம்பது வரை வாசிக்க கேட்போம். வாழ்வு தரும் உணவு நானே. உங்கள் முன்னோர் பாலை நிலத்தில் மன்னாவை உண்ட போதிலும் இறந்தனர். உண்பவரை இரவாமல் இருக்கச் செய்யும் உணவு விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த இந்த உணவே. அல்லேலூயா. Praise the Lord. எகிப்திலிருந்து கானானை நோக்கி பிரயாணமான நம் முன்னோர் ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகள் ஆண்டவர் கொடுத்த மன்னா என்னும் உணவை உண்டார்கள். ஆயினும் இறந்தார்கள். ஆனால் விண்ணிலிருந்து இறங்கி வந்த இறை வார்த்தை என்னும் உணவை உண்பவர்களின் ஆன்மா என்றுமே இறக்காது. இறை வார்த்தை ஆன்ம உணவாக இருக்கிறது.
கட்டளைகளை கடைபிடித்து பரிசுத்த வாழ்வு வாழ்ந்து இறை வார்த்தை என்னும் உணவை உண்டு தூய ஆவி என்னும் தண்ணீரை பருகி வந்தால் நம் ஆன்மா மரிக்கவே மரிக்காது. நாம் மரிக்கும்போது, அதாவது நம் உடல் மரிக்கும் போது, நமது ஆன்மா நித்திய பேரின்ப வீட்டிற்கு எடுத்துச் செல்லப்படும். ஆகவே பிரியமானவர்களே, அழிந்து போகும் உணவிற்காக உழைக்காமல் என்றும் அழியாத நிலை வாழ்வு தரும் உணவிற்காக உழையுங்கள். எதை உண்போம், எதை குடிப்போம், எதை உடுத்துவோம் என்று கவலைப்படாமல் உங்கள் ஆன்மாவை பாதுகாப்பதிலே கண்ணும் கருத்துமாக இருங்கள். உங்கள் குடியிருக்கச் செய்த ஆன்மாவை ஆண்டவர் பேராவலோடு தேடுகிறார். Praise the Lord. எசேக்கியேல் மூன்று வசனங்கள் மூன்று முதல் நான்கு வரை வாசிக்க கேட்போம். மேலும் அவர் என்னை நோக்கி, மானிடா, நான் உண்ணத் தருகின்ற இந்த சுருளேட்டை தின்று உன் வயிற்றை நிரப்பு என்றார். நானும் தின்றேன். அது என் வாயில் தேன் போல் இனித்தது. மேலும் அவர் என்னை நோக்கி, மானிடா, புறப்படு, இஸ்ராயேல் வீட்டாரிடம் போய் என் சொற்களை அவர்களுக்கு எடுத்து கூறு. அல்லேலூயா, பிரேஸ் the Lord. ஆண்டவராகிய கடவுள் இறைவாக்கின எசேக்கியேலிடம் இந்த சுருளேட்டை தின்று உன் வயிற்றை நிரப்பு என்றார். அவரும் அப்படியே செய்தார். அது அவர் வாயில் தேன் போல் இனித்தது என்கிறார். பிரியமானவர்களே, உண்மையில் சுருளேட்டை ஒருவரும் உண்ண முடியாது. ஆனால் அந்த சுருளேட்டை வாசித்து தியானித்து வாழ்வாக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். அப்படியே இறைவாக்கின எசேக்கியேல் செய்தார். இறை வார்த்தையால் நிரப்பப்பட்ட இறைவாக்கினருக்கு இறை வார்த்தையை மக்களுக்கு எடுத்துரைக்கும் பணியை ஆண்டவர் கொடுத்தார். பிரியமான இறை ஊழியர்களே, நற்செய்தி வல்லமையோடு பறைசாற்ற, சாட்சிய வாழ்வு வாழ, ஏராளம் ஆத்தும ஆதாயம் செய்ய இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். இறை வார்த்தை என்னும் உணவால் உங்கள் வயிற்றை நிரப்புங்கள். Praise the Lord. எரேமியா பதினைந்து வசனம் பதினாறை வாசிக்க கேட்போம். நான் உம் சொற்களை கண்டடைந்தேன், அவற்றை உட்கொண்டேன். உம் சொற்கள் எனக்கு மகிழ்ச்சி தந்தன, என் உள்ளத்திற்கு உவகை அளித்தன. ஏனெனில் படைகளின் ஆண்டவரே, உம் பெயரே எனக்கு வழங்கலாயிற்று. அல்லேலூயா, பிரேஸ் the Lord. இறைவாக்கின எரேமியா கூறுகின்றார், ஆண்டவரே, உம் சொற்களை நான் கண்டடைந்தேன், அவற்றை உட்கொண்டேன். உம் சொற்கள் எனக்கு மகிழ்ச்சியையும் என் உள்ளத்திற்கு உவகையும் தருகின்றன என்கிறார். மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் தேடி அலையும் மக்களே, இறை வார்த்தையாம் இயேசு கிறிஸ்துவை தேடி கண்டுபிடியுங்கள்.
பாவமில்லா பரிசுத்த உள்ளத்தோடு தேடுங்கள். இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். வயிறார உண்ணுங்கள். வாழ்வு தரும் தண்ணீரை தாகம் தணிய குடியுங்கள். அப்பொழுது மகிழ்ச்சியும் மன அமைதியும் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் சபையையும் உலகத்தையும் நிரப்பும். Praise the Lord. சாலமோனின் ஞானம் பதினாறு வசனம் இருபத்தி ஆறை வாசிக்க கேட்போம். ஆண்டவரே, மனிதரை பேணி காப்பது நிலத்தின் விளைச்சல் அல்ல, மாறாக உமது சொல்லே உம்மை நம்பினோரை காப்பாற்றுகிறது என நீர் அன்பு கூறும் மக்கள் இதனால் அறிந்து கொள்வார்கள். அல்லேலூயா. Praise the Lord. பிரியமானவர்களே, மனிதரை பேணி காப்பது நிலத்தின் விளைச்சல் அல்ல, மாறாக ஆண்டவருடைய வார்த்தை என்கிறார் ஞானியார். ஆகவேதான் வாழ்வு தரும் உணவு நானே என்கிறார் இயேசு. பிரியமானவர்களே, பச்சிலையோ மருந்தோ மனிதருக்கு சுகம் அளிப்பதில்லை, ஆண்டவருடைய வார்த்தை சுகம் அளிக்கிறது என்பதையும் தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். ஆகவே பிரியமானவர்களே, நீங்கள் நிலை வாழ்வை பெற விரும்பினால் ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து வல்லமையோடு துதியுங்கள். உபவசித்து ஊக்கமாக ஜெபியுங்கள். எப்பொழுதும் இறை பிரசன்னத்தில் நிலைத்திருந்து வாழ்வு தரும் உணவாகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. வாருங்கள் ஜெபிப்போம். வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது என்று கூறிய எங்கள் அன்பு இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உமக்கு நன்றி கூறுகிறோம். நீர் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அளிக்கும் உணவாகிய இறை வார்த்தையை உண்டு அதன்படி வாழக்கூடிய பிள்ளைகளாக எங்களை உருமாற்றும். உமது வார்த்தை எங்கள் உள்ளத்திற்கு மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் அளித்து நாங்கள் உமக்கு உகந்த சாட்சிகளாக வாழ வரமருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. கண்மலையும் மீட்பருமான கர்த்தாவே, என் எண்ணங்கள் என் சொற்கள் உகந்ததாகட்டும். என் கண்மலையும் மீட்பருமான கர்த்தாவே, என் எண்ணங்கள் என் சொற்கள் உகந்ததாகட்டும். இதயம் மகிழ்கின்றது உம் வசனம் கொள்வதால், இதயம் மகிழ்கின்றது உம் வசனம் கொள்வதால். கண்கள் மிளிர்கின்றன வார்த்தையின் வெளிச்சத்தினால், கண்கள் மிளிர்கின்றன வார்த்தையின் வெளிச்சத்தினால் ஏசையா இரட்சகரே இரத்தத்தால் கழுவினீரே. ஏசையா இரட்சகரே இரத்தத்தால் கழுவினீரே. என் கண்மலையும் மீட்பருமான கர்த்தாவே, என் எண்ணங்கள் என் சொற்கள் உகந்ததாகட்டும். என் கண்மலையும் மீட்பருமான கர்த்தாவே, என் எண்ணங்கள் என் சொற்கள் உகந்ததாகட்டும். Hallelujah, praise the Lord.